Cycle polo விளையாட்டில் நெல்லை Reddiarpatti அரசு மாதிரி மேல்நிலைப்பள்ளி மாணவ மாணவிகள் சாதனை. அடிப்படை வசதி, பொருளாதார நெருக்கடியிலும் சாதனை படைப்பு. மாநில தேசிய சைக்கிள் போலோ போட்டிகளில் பதக்கம் வென்று சாதனை. திருநெல்வேலி மாவட்டம் Reddiarpatti அரசு மாதிரி மேல்நிலைப்பள்ளி மாணவ மாணவிகள் எவ்வித அடிப்படை வசதிகளும் இன்றி தேசிய அளவிலான சைக்கிள் போலோ போட்டிகளில் கலந்து கொண்டு சாதனை படைத்து வருகின்றனர். பொருளாதார நெருக்கடி மற்றும் உபகரணங்கள் தட்டுப்பாடு காரணமாக தங்களின் கனவை தொடர முடியாமல் இம்மாணவர்கள் தவித்து வருகின்றனர். 1908ஆம் ஆண்டு லண்டன் ஒலிம்பிக்கில் அறிமுகப்படுத்தப்பட்ட விளையாட்டு சைக்கிள் போலோ. மன்னர்கள் காலத்தில் குதிரை போலோ பிரபலம். காலப்போக்கில் குதிரைகள் கிடைப்பதில் ஏற்பட்ட தட்டுப்பாடு காரணமாக இந்தியாவில் சைக்கிள் போலோ அறிமுகமானது. ஆனால் தற்போது குதிரைகள் மீண்டும் எளிதாக கிடைப்பதால் பலரும் குதிரை போலோவுக்கு மாறிவிட்டனர். இதனால் இந்தியாவில் சைக்கிள் போலோ விளையாடும் வீரர்களின் எண்ணிக்கை வெகுவாக குறைந்து வருகிறது. தென் மாவட்டங்களில் குறிப்பாக நெல்லை மாணவர்களிடையே ஜாதி ரீதியான மோதல்கள் எழும் சூழலில் விளையாட்டு ஒன்றையே குறிக்கோளாக கொண்டு வேற்றுமைகளை மறந்து சாதிக்க துடிக்கின்றனர் நெல்லை Reddiarpatti KURA அரசு மாதிரி மேல்நிலைப்பள்ளி மாணவ மாணவிகள்.
வந்து நான் சைக்கிள் போலோ விளாடுற பிளேயர். நான் வந்து இது வரைக்கும் டிஸ்ட்ரிக், ஸ்டேட், அதுக்கப்புறம் நேஷ்னல் வரைக்கும் போயிருக்கேன். நாங்கள் லாஸ்ட் இயர் ஸ்டேட்டில் வந்து கேர்ள்ஸ் டீம் மொத்தம் 10. அதில் நாங்கள் வந்து state second win runner up. அதுக்கப்புறம் நாங்கள் வந்து ஸ்டேட் போயிருக்கோம். இப்போது நாங்கள் அடுத்த இந்த வருஷம் நாங்கள் நேஷ்னலும் போகிறோம். லாஸ்ட் இயர் நான் நேஷ்னல் போயிட்டு வந்திருக்கேன். அதுக்கப்புறம் நாங்கள் போகிறதுக்கு எல்லா ரிஸ்க்குமே நாங்கள் தான் எடுக்கணும். அதுக்கப்புறம் எங்கள் பேரண்ட்ஸ் தான் எடுக்கணும். யாருமே வேறு யாரும் வரமாட்டாங்க, எங்களுக்குள்ளேயே நாங்கள் தான் போய்க்கணும். நெக்ஸ்ட்டு வந்து அங்கே போகிறதுலாம் கஷ்டமாக ஈஸியாக இருந்தாலும் அங்கே போயிட்டு விளாடுறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஏன்னா நிறைய பேர் வருவாங்க, நிறைய ஸ்டேட்ஸ்லேருந்து வந்திருப்பாங்க. அதுவும் கேரளா எல்லா ஸ்டேட்ஸ்லேருந்தும் வந்திருப்பாங்க. அவங்க கூட போட்டி போடுறதே ரொம்ப கஷ்டமாக இருக்கும், நம்ம விளாட முடியாது. அடுத்து ஆர்மி, ஏர்ஃபோர்ஸ், அதுக்கப்புறம் ஃபாரஸ்ட் அதுலேருந்துலாம் வருவாங்க. அதுவும் விளாடுறதுக்கும் ரொம்ப கஷ்டமாக இருக்கும். நெக்ஸ்ட் வந்து இங்கேருந்து போகிறதுக்கும் ஃபவுண்ட் கொடுக்கணும். அடுத்து நாங்கள் சைக்கிள் வந்து பேக் பண்ணி கொண்டு போகிறோன்னா அதுக்கு கூட கொரியருக்கும் காசு கொடுக்கணும். சைக்கிள் கூட எங்களுக்குன்னு ஏற்பாடு பண்ணி கொடுக்க மாட்டாங்க. அதுக்கப்புறம் இந்த ஸ்டிக்கு தமிழ்நாட்டில் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். சைக்கிள் போலோ ஸ்டிக்கும் பாலும் அது கொஞ்சம் தமிழ்நாட்டில் கிடச்சா ரொம்ப ஈஸியாக இருக்கும். கவர்மெண்ட் இந்த கேமுக்கும் கொஞ்சம் முக்கியத்துவம் கொடுத்து இதை வந்து ஸ்கூல் கேமாக ஆக்கணும்னு கொஞ்சம் நாங்கள் கேட்டுக்கிறோம். எப்படி விளாட்ணுன்னா ஒரு டீமுக்கு 8 பேர் இருக்கணும். 4 பேர் கேம் விளாடுவாங்க, 4 பேர் சப்ஸ்டியூட்டு, 4 பேருக்கு ஸ்டிக்கு கொடுத்துருவாங்க, சைக்கிள் கொடுத்துருவாங்க. இந்த பக்கம் கோல் போஸ்ட் இருக்கும், இந்த பக்கமும் கோல் போஸ்ட் இருக்கும். நம்ம நடுவில் வந்து ஒரு கோட் போட்டிருப்பாங்க, அந்த கோட்டில் தான் பால் உருட்டி விடுவாங்க.
அது வந்து பால் உருட்டி விட போகும்போது ஒருத்தர் ரைட் சைடில் இருப்பாங்க, லெஃப்ட் சைடில் இருப்பாங்க. 4 பேர் மட்டும் தான் நிற்பாங்க, மீதி 4 பேர் சப்ஸ்டியூட்ல இருப்பாங்க. இங்கேருந்து நம்ம போகும்போது நம்ம இப்போ ரைட் சைடில் நின்னோம்னா நம்ம லெஃப்ட் எடுக்கணும். அதே நம்ம லெஃப்ட் சைடில் இருந்தோம்னா நம்ம ரைட் தான் எடுக்கணும் பால். அது ஒரு ரூல்ஸு. அதுக்கப்புறம் நம்ம 3 டச் தான் பால் டச் பண்ணணும். அந்த 3 டச்சுமே ரைட் ஹேண்ட் தான், ரைட் ஹேண்ட் மட்டும் தான் யூஸ் பண்ணணும், லெஃப்ட் ஹேண்டுக்கு மாற்றக்கூடாது. அப்படி ஒருவேளை லெஃப்ட் ஹேண்டுக்கு மாற்றிட்டோம்னா ஃபவுல் கொடுத்துருவாங்க. அடுத்த டீம் ஆப்னண்ட் தான் அந்த பாலை டச் பண்ணுவாங்க, நம்ம டச் பண்ணக்கூடாது. மொத்தமே 3 டச் தான். நெக்ஸ்ட் வந்து இதில் வந்து ஃபவுல் நிறைய இருக்கும். நம்ம சைக்கிள் நம்ம ஓட்டி போயிட்டு இருக்கும்போது நம்ம சைக்கிளில் இப்படி இப்படி வந்துட்டாங்கன்னா அது ஒரு ஃபவுல் ஆயிரும். நம்ம பால் கொண்டு போயிட்டு இருக்கும்போது அவங்க பேக் தான் அடிக்கணும். அங்கே ஆப்னண்ட் வரவங்க ரைட் எடுத்தாலும் அது ஃபவுல் போயிடும். நெக்ஸ்ட் கேமில் வந்து பால் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். இந்த பால் மட்டும், இந்த பால் உடஞ்சிருச்சுன்னா இந்த பால் இல்லைன்னா டென்னிஸ் பால் வச்சு மட்டும் தான் விளையாட முடியும். ஆனால் நம்ம டென்னிஸ் பாலை வச்சு ப்ராக்டிஸ் பண்ணிட்டு அங்கே மேட்ச்சில் போய் அந்த பால் வச்சு அடிக்கும் போது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இந்த சைக்கிள் போலோ வந்து இது சைக்கிள் போலோ நேம், இது வந்து சைக்கிள் போலோ இல்லை, ஃபர்ஸ்ட் வந்து இது வந்து ஹார்ஸ் போலோன்னு தான் இருந்தது. அதுக்கப்புறம் தான் இது வந்து சைக்கிள் போலோன்னு கொண்டு வந்து ஹார்ஸ்க்கு வந்து கிடைக்கிறது கஷ்டம்னு சொல்லிட்டு சைக்கிளில் கொண்டு வந்தாங்க. சைக்கிளில் கொண்டு வந்து ரொம்ப நாள் இருந்தது. அதுக்கப்புறம் ஹார்ஸ் விருட்டுன்னு எல்லாரும் பண்ண ஆரம்பிச்சோடனே இதை விட்டுட்டாங்க ரொம்ப. இப்போ எல்லாரும் ஹார்ஸ்க்கு தான் முக்கியத்துவம் கொடுக்காங்க, சைக்கிள் போலோவுக்கு முக்கியத்துவம் கொடுக்கல. இதுக்கும் கொஞ்சம் முக்கியத்துவம் கொடுத்தா நல்லாயிருக்கும்.
கவர்மெண்ட்.
தமிழ்நாடு கவர்மெண்ட் இதை கொஞ்சம் எடுத்து எல்லாருக்கும் இந்த ஸ்டிக்கு எல்லாருக்குமே தமிழ்நாட்டில் கிடைக்கிற மாதிரியும், அதுக்கப்புறம் இந்த ஸ்கூல் கேமும் ஆகுறதுக்கும் கொஞ்சம் முக்கியத்துவம் கொடுத்தா நல்லாயிருக்கும்.
மாணவர்கள் மற்றும் அவர்களோட பெற்றோர்களோட சப்போர்ட்டு தான் எங்களுக்கு ரொம்ப ஆதரவாக இருந்தது. அதுக்கப்புறம் நான் டெய்லியே கூட நான் யோசிக்கிறேன், இந்த பிள்ளைங்க வந்து டெய்லி 6, 6:30 மணி வரைக்கும் விளையாடுவாங்க. எங்களுக்கு நல்ல ஒரு 5 ஏக்கரில் ஒரு பெரிய கிரவுண்ட் இருக்குது. இதுவும் பிள்ளைகளுக்கு விளையாடுறதுக்கு ஒரு பெரிய ஒரு சப்போர்ட். அப்புறம் ஒரு அரசு பள்ளி மாணவர்கள் இவ்வளோ தூரத்துக்கு மேலே வர்றாங்க அப்படிங்கிறதுக்கு இன்னும் எங்களுக்கு கொஞ்சம் சப்போர்ட்ஸ் தேவை. ஏதாவது ஒரு ஸ்பான்சர்ஸ் கிடச்சி அந்த பிள்ளைகளோட பேசிக் கம்யூனிட்டிஸ் எல்லாம் நிறைவு பண்ணுறாங்கன்னா இவங்க வந்து தேசிய அளவில் கூட இவங்க இன்னும் நிறைய மாணவர்கள் தேசிய அளவில் தேர்ந்தெடுக்கப்படலாம். அப்புறம் வந்து சப் ஜூனியர், ஜூனியர் எனக்கு வந்து அந்த ஒவ்வொரு டிவிஷன்லையும் எங்கள் பிள்ளைகள் ஜெயிச்சுட்டு வந்திருக்கு. ஒன்றில் வெண்கல பதக்கம் வாங்கியிருக்காங்க, ஒன்றில் வெள்ளி பதக்கம் வாங்கியிருக்காங்க, ஜூனியர்ல தான் வெள்ளி பதக்கம் வாங்கியிருக்காங்க. இதெல்லாம் வந்து இப்போதான் எங்கள் பள்ளி பேரே வந்து வெளியே தெரிய வருது. அந்த அளவுக்கு இந்த சைக்கிள் போலோ விளையாட்டின் மூலம் மாணவர்கள் வந்து வெளிப்படுறாங்க அப்படிங்கிறது எனக்கு ரொம்ப சந்தோஷம். இவங்க வந்து என் பள்ளிக்கு ஒரு பெருமை சேர்த்திருக்காங்க. மேலும் இந்த விளையாட்டுல வந்து பங்கு பெற அந்த மாணவர்களுக்கு அகாடமிக் சைட்ல கோட்டா இப்போ வந்து ஒவ்வொரு பிள்ளைக்கும் ஒவ்வொரு விதமான அந்த அந்த அவங்க பெறுகிற மெடலுக்கு ஏற்ற மாதிரி மார்க், காலேஜில் அட்மிஷனுக்கு அந்த மார்க் அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணும். சரியா? அப்போ இந்த பிள்ளைகளை வந்து இன்னும் நாங்கள் மோட்டிவேட் பண்ணி எல்லா பிள்ளைகளுக்குமே இந்த ஒரு வசதியை நாங்கள் ஏற்படுத்தி கொடுத்தோம்னா அந்த பிள்ளைகளோட எதிர்காலத்துக்கு அது நல்ல பயனுள்ளதாக இருக்கும். அப்புறம் நிறைய மெடல்ஸ் இப்போ வந்து எனக்கு வந்து பிடி டீச்சர் ஏற்கனவே சொல்லியிருக்கிறாங்க பேட்டியில், அந்த ஒரு டீட்டெயிலாக தெரியாது. ஆனாலும் நல்ல நிலையில இந்த ஸ்போர்ட்ஸ் எங்கள் பள்ளியில் இருக்கிறது வந்து அந்த உடற்கல்வி ஆசிரியரோட ஒரு சாக்ரிஃபைஸ்ன்னு சொல்லலாம். சரியா? அதனால இன்னும் இந்த விளையாட்டு மேலும் மேலும் நல்லபடியாக வளர்றதுக்கு எங்களுக்கு வந்து ஒரு ஸ்பான்சர்ஸ் எல்லாம் கொஞ்சம் கிடைச்சா நல்லது. Thank you.
என்னோட பகுதி, என்னுடைய துறையை வந்து நான் வளர்க்கும் விதமான சில முன்னெடுப்புகளை எடுத்து கொண்டு வந்துட்டு இருக்கிறேன். அப்படி பார்க்க போகும்போது நம்ம பள்ளிக்கல்வித்துறை விளையாட்டு போட்டிகளாலும் சரி, அசோசியேஷன் விளையாட்டு போட்டிகளாலும் எதுவாக இருந்தாலும் என்னுடைய பிள்ளைங்களுடைய ஆக்டிவிட்டீஸை நான் இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணணும் அப்படின்ற ஒரு எண்ணத்தில் வந்து நிறைய கேம் ஸ்கூலில் வச்சுருக்கிறேன். எனக்கு தேவையான கிரவுண்டு வந்து அரசு தந்திருக்கிறாங்க. நான் அரசு பள்ளியில் இருக்கிறதுனால பிள்ளைகளுடைய பேக்ரவுண்டை பற்றி சொல்கிறதுக்கு இல்லை, ஓரளவுக்கு ஆவரேஜ் ஃபேமிலிகளில் தான் பிள்ளைங்க வராங்க. அந்த பிள்ளைங்களை வந்து ஃபிசிக்கல் ஃபிட்னஸும் கம்மியாக தான் இருக்கிறாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக கொண்டு வந்துட்டு இருக்க சுச்சுவேஷனில் இந்த CyclePoloGame வந்து நான் வந்து இந்த ஸ்கூலுக்கு வந்து 6 வருஷத்துக்கு மேலே ஆகுது. நான் 2021லேருந்து இந்த கேமை இந்த ஸ்கூலில் இம்ப்ளிமெண்ட் பண்ணணும்னு ரொம்ப ஆசைப்பட்டு பிள்ளைங்களை கொஞ்சம் கொஞ்சமாக அந்த கேமை நானும் படித்து, ஏன்னா எனக்கும் ஒரு புது கேம் இது. நான் என்னுடைய கேமில் இருந்தது, நான் இது வேறுபட்ட கேமாக இருந்தாலும் நான் அதை கொஞ்சம் அதை படித்து அதுக்கப்புறமா வந்து அந்த பிள்ளைங்களை கொஞ்சம் டெவலப் பண்ணி கொண்டு வந்துட்டு இருந்தேன். இதை திருநெல்வேலியில் உள்ள இந்த அசோசியேஷன் ஸ்டாஃப்ஸ் வந்து எனக்கு கற்றுக் கொடுத்தாங்க. அந்த ஸ்கூலில் நடந்த மேட்சஸ் எல்லாம் நான் போய் பார்த்து என் பிள்ளைங்க நல்லா விளையாட பழகிக்கிட்டு இருக்காங்க. தற்சமயம் வந்து கடந்த 21லேருந்து இந்த 25 வரைக்குமாக நான் வந்து ஒரு ஒரு வருஷமும் கண்டிப்பாக டிஸ்ட்ரிக்ட் லெவலில் மேட்சஸ் வந்து நடுக்கல்லூரில் உள்ள physical education teachers mister doctor Periyadurai அவங்க மூலமாக தான் நான் இந்த கேமை தெரிஞ்சுக்கிட்டேன். அந்த பிள்ளைங்க கூட எங்கள் பிள்ளைங்களை போய் டிஸ்ட்ரிக்ட் கேம் விளையாடுவாங்க. அங்கே ஒரு இங்கே சின்மயா இந்த மாதிரி திருநெல்வேலி டிஸ்ட்ரிக்டில் உள்ள ஒரு 5-6 டீம் கிட்ட வருவாங்க. அங்கே விளையாட வச்சு அதில் நம்ம பிள்ளைங்களை வின் பண்ண வச்சு விளையாண்டு பெஸ்ட்டாக விளையாட வச்சதில் 2021லேருந்து நம்ம ஸ்கூல் பிள்ளைங்க வந்து விளையாண்டுட்டு இருக்கிறதுல இம்ப்ரூவ்மெண்ட் நல்லா தெரிய ஆரம்பிச்சது. அப்போது 7th 8th 9th வரைக்கும், இப்போ தற்சமயம் 10th படிக்கிற அந்த பாயிலேருந்தே நான் வந்து நேஷனல்ஸ் வரைக்கும் அந்த பையன் போயிட்டு இருக்கிறான். இன்னைக்கு அவன் தற்சமயம் வர முடியாத சூழ்நிலை இருக்கிறான். அந்த பையன் வந்து விளையாடும் போது அவன் நேஷனல்ஸ்ல ரொம்ப நல்லா விளையாடும் போது ஒரு ஒரு நேரம் மெடல் பண்ணி வந்திருக்கிறான். வேற நேரம் அவனால் மெடல் பண்ண முடியல. ஆனா அவனுடைய ஸ்பீடுக்கு தக்க நான் எல்லா பிள்ளைங்களையும் அவன் கோச் பண்ணி கொண்டு வந்துட்டு இருக்கிறோம். நம்ம ஸ்கூல்ல கேர்ள்ஸ் டீமும் அதுக்கப்புறம் ஃபார்ம் பண்ணேன். ஃபர்ஸ்ட்ல வந்து நான் கேர்ள்ஸ் டீம் ஃபார்ம் பண்ணல, கேர்ள்ஸ் டீமும் இப்போ ஃபார்ம் பண்ணி நல்லா கொண்டு வந்துட்டு இருக்கிறோம். இந்த சுச்சுவேஷன்ல வந்து 9th 10th 11th பிள்ளைங்களுக்கு ஸ்போர்ட்ஸ் கோட்டா சான்சஸ் இருக்கிறதுனால நான் அந்த பிள்ளைங்களை கோச்சிங் கொடுக்கும்போது லாஸ்ட் இயரில் இந்த சைக்கிள் போலோ ஸ்போர்ட்ஸ் கோட்டால என்னுடைய மாணவன், அதாவது இந்த பள்ளியிலே படித்த மாணவன் WN ரெனிவல் ஆப்ரகாம், அவன் வந்து தூத்துக்குடி அண்ணா யூனிவர்சிட்டியில் ஸ்போர்ட்ஸ் கோட்டால இந்த சைக்கிள் போலோ கேமில் வந்து 2 நேஷனல்ஸ் போயிருக்கிறான். அவன் 9th போயிருக்கான், I think 10th 12th Nagpur, Calcutta இந்த மாதிரி நேஷனல்ஸ் போயிருந்த இடத்துல அவனுக்கு வந்து நல்ல சான்சஸ் கிடைச்சதை விளையாண்டதுல வந்து அவன் வந்து ஸ்போர்ட்ஸ் கோட்டால லாஸ்ட் இயர் வந்து ஜாயின் பண்ணியிருக்கிறான். இன்னைக்கு அவன் மெக்கானிக்கல் டிபார்ட்மெண்ட் எடுத்து படிச்சு போயிட்டு இருக்கிறான். அப்போ மீதி வரக்கூடிய பிள்ளைங்களையும் நம்ம கொண்டு வரணுங்கிற ஆர்வத்துல தான் வந்து அதிகப்படியான நிறைய என்னுடைய தலைமை ஆசிரியர் குறிப்பாக எனக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணுவாங்க. இதுக்கு முன்ன இருந்த உதவி தலைமை ஆசிரியர் இதில் தான் ஓடிட்டு இருந்த வருஷங்கள். அந்த நாட்களே அந்த தலைமை ஆசிரியர் சரி, இப்போ இருக்கிற பர்சன் தலைமை ஆசிரியர் எனக்கு ரொம்ப மோட்டிவேட் பண்ணுவாங்க. பிள்ளைங்க அச்சீவ் பண்ணி ஒன்றை செய்வாங்கன்னா நீங்கள் எவ்வளோ நேரம் நாள் பண்ணுங்க டீச்சர், சேஃப் சைடு உங்கள் சைடு இதையும் சொல்லிக்குவாங்க. அதையும் நம்ம அக்செப்ட் பண்ணிட்டு தான் நம்ம பிள்ளைங்களை கொண்டு வந்துட்டு இருக்கிறோம். அதுக்கப்புறமா இந்த பிள்ளைங்க இந்த வருஷத்துல இப்போ கடந்த வருஷத்துல நான் வந்து போயிட்டு இருந்தேன். இந்த வருஷத்துல வந்து எனக்கு வந்து நடந்தது நம்ம டிஸ்ட்ரிக்ட் மேட்ச் வந்து நடுக்கலூர் நடந்தது. அதில் நான் அங்கேருந்து ரொம்ப ஓப்பனாக சொல்ல போனால் இல்லை அந்த பிள்ளைங்க ஆசை ஸ்போர்ட்ஸ் கோட்டா பற்றி கொஞ்சம் அவேர்னஸ் அதுகளுக்கு ஆனதுனால 9th 10th 12th பசங்க வரைக்கும் நிறைய பிள்ளைங்க வந்தாங்க. குறிப்பாக ஒரு 34 35 பிள்ளைங்களுக்கு மேலே நான் இங்கேருந்து ஒரு பஸ்ஸு பிடிச்சி தான் கொண்டு போனேன் சார். நான் ஒரு அரசு பள்ளி ஆசிரியர் தான். அந்த பிள்ளைங்கள்ட்ட தான் நான் வந்து ஸ்பான்சர் கேட்டு எடுத்து நான் பஸ்ஸில் கொண்டு போய் ப்ராக்டிஸ் பண்ணி எடுத்து வின் பண்ணி அப்போ வந்து ஒரு கோல்டு, அதாவது டிஸ்ட்ரிக்ட் லெவலில் வந்து 2 கோல்டு I think, ஒரு சில்வர், ஒரு பிரான், அந்த மாதிரி சுச்சுவேஷன் கிடச்சிச்சு. அதை வச்சுட்டு நான் வந்து ஸ்டேட்டு போகணுங்கும் போது இங்கே பிள்ளைங்க பேரண்டுடைய கோஆப்ரேஷன் இல்லாமல் இதை நாங்கள் கண்டிப்பாக செய்ய முடியாத ஒரு இந்த கேம். அப்போ இந்த பேரண்ட் வந்து எனக்கு குறிப்பாக ரொம்ப, அதாவது அம்மா அப்பா ரொம்ப ஹெல்ப் பண்ணுவாங்க. அதை வச்சுட்டு நான் அந்த பிள்ளைங்களை கொண்டு போகிறதுக்கு எனக்கு ஒரு பேரண்ட்லாம் என் கூடயே தான் இருந்தாங்க. ஸ்டேட்டு போனாலும் சரி, டிஸ்ட்ரிக்ட் போனாலும் என் கூட வருவாங்க, ஸ்டேட் போனாலும் அவங்க சப்போர்ட்டில் தான். இப்போ அந்த பிள்ளைங்களை வந்து எனக்கு ஹெல்ப்புக்கு அவங்கள வச்சிருந்ததுனால நல்லா எனக்கு சப்போர்ட்டிவாக இருந்து நல்லா கொண்டு வந்தோம். இப்போ தற்சமயம் நடந்த ஸ்டேட்ல வந்து எங்க ஸ்கூல், அதாவது Reddiarpatti கவர்மெண்ட் ஹையர் செகண்டரி ஸ்கூல்ல இருந்து கேர்ள்ஸ் அண்ட் பாய்ஸ் அப்படின்னு சொல்லி வரும்போது அண்டர் 14 கேர்ள்ஸ்ல வந்து 5 பிள்ளைங்க வந்தாங்க. அதாவது சப் ஜூனியர்ல, சீனியர்ல வந்து எனக்கு ஜூனியர்ல வந்து 6 பேர் 7 பேர் வந்தாங்க. 6 பேர் 7 பேர் வந்தாங்க. அது மாதிரி இதுல சப் ஜூனியர் கேர்ள்ஸ்ன்னு சொல்லும்போது அவங்க வந்து பிரான்ஸ் மெடல் அடிச்சாங்க. ஜூனியர் கேர்ள்ஸ் வந்து சில்வர் மெடல் அடிச்சாங்க. நல்ல கஷ்டமான சுச்சுவேஷன். ஏன்னா இது நடந்தது எங்கன்னா நம்ம ராணிப்பேட்டை டிஸ்ட்ரிக்ட்ல சோளிங்கர், அரக்கோணம் அருகில் உள்ள சோளிங்கர்ல வச்சு நடந்தது. அன்றைக்கு பார்த்தீங்கன்னா அந்த தேதிகளை நீங்களே கால்குலேட் பண்ணி பாருங்க. மழையை அப்படி பிரேக் பண்ணி அந்த சக்கரை வந்து கொஞ்சம் அந்த டைமிங் பார்த்து பார்த்து சக்கரை நிறைய சக்கரை வைக்காம அளவா வச்சு அழகா பண்ணுனாங்க. கிரவுண்டு, அதாவது இயற்கை சூழ்நிலை எங்களுக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணா சூழ்நிலை தான் என் பிள்ளைங்க தேடி எடுத்தாங்க. இல்லைன்னா ஃபர்ஸ்ட் வர்றது கூட வாய்ப்பு இருந்தது. அதே மாதிரி பாய்ஸு 5 பேர் வந்தாங்க. ஒரு பையன் அவசர சூழ்நிலை வெளியே நிற்கிறான். இவங்க வந்து சப் ஜூனியர், இவங்க 2 பேரும் போனாங்க. இவன் 10th படிக்கிறான், இவன் 8th படிக்கிறான். அவங்க ஜூனியர் பாய்ஸில் வந்து 12th Vinod கண்ணா, அடுத்தது வந்து 9th, இன்னொரு பாய் 10th, sorry 10th, 2 10th. இவங்க எல்லாம் வந்திருந்த இடத்துல இவங்க வந்து சப் ஜூனியர் பாய்ஸ் வந்து தேர்ட் பிளேஸு, ஜூனியர் பாய்ஸும் தேர்ட் பிளேஸ் தான் எடுத்திருந்தாங்க. ஆனால் இந்த பிள்ளைங்களுடைய முயற்சி வந்து ரொம்ப நல்லா இருந்தது. அந்த டீம் கோஆர்டினேஷன் ரொம்ப நல்லா பண்ணாங்க. இந்த எங்கள் பிள்ளைங்க வந்து இவ்வளோ தூரம் வந்து கொண்டு வருது வந்து இந்த ப்ரைஸஸ்லாம் மெடல் பண்ணது இந்த பிள்ளைங்களுடைய ஃப்யூச்சரில் வந்து கோல் பண்ணணும், அதாவது ஸ்போர்ட்ஸ் கோட்டாவில் போய் அந்த பிள்ளைங்க நல்லா பண்ணணும். சீனியர் மேட்சஸ் வந்தால் கூட என்ன நான் ஃபாலோ பண்ணணும், நான் அவங்கள ஃபாலோ பண்ணோன்னா அவங்க வந்து அப்பாயின்மெண்ட்டுக்கு கோட்டாவில் கூட வருவாங்க, ஸ்போர்ட்ஸ் கோட்டாவில் அப்பாயின்மெண்ட் கூட வருவாங்க அப்படின்ற ஒரு ஆசையில் நாங்கள் பண்ணுறோம். கடவுள் கொடுத்த வேலையை வந்து இன்னும் பெர்ஃபெக்டாக செய்யணும்னு ரொம்ப ஆசைப்பட்டுட்டு இருக்கோம். இதற்கு உதவியாக இருந்த பெற்றோர் மற்றும் ஃபிசிக்கலாக ஃபிட்னஸ்க்கு நான் கூப்பிட்ற எல்லா நேரமும் எனக்கு கூட வந்த என் பிள்ளைங்க, அது மட்டும் இல்லாமல் என்னுடைய தலைமை ஆசிரியர், என்னுடைய வகுப்பு, ஒவ்வொரு வகுப்பில் உள்ள ஆசிரியர்கள் சப்போர்ட் இருந்தால் தான் நான் இதை பண்ண முடியும். அவங்கவுங்க கிளாஸ் டீச்சர்ஸ்டையும் அந்த பிள்ளைங்க பெர்மிஷன் வாங்கிட்டு சாயங்காலம் நின்று பேரண்ட் வெயிட் பண்ணி நின்று அந்த மாதிரி கூட்டிகிட்டு போகும்போது எனக்கு வந்து அந்த கேமை பற்றிய அச்சீவ்மெண்ட் இன்னும் நல்லா கோல் பண்ணலாம்.
இந்த ஸ்கூலுக்கு நாங்கள் வந்ததுக்கு அப்புறம் தான் சைக்கிள் போலோன்னு ஒரு விளையாட்டு இருக்குங்கிறது எங்களுக்கு தெரிய வந்துச்சு. இது வரைக்கும் நான் இந்த விளையாட்டை நான் கேள்விப்பட்டதில்லை. அவங்களோட பிடி டீச்சர் தான் எங்களுக்கு இதை சொன்னாங்க, சைக்கிள் போலோன்னு ஒரு விளையாட்டு இருக்குது, சைக்கிள் ஓட்ட தெரியுமா அப்படின்னு முதல்ல வந்து கேட்டாங்க. பாப்பாவுக்கு சைக்கிள் ஓட்ட தெரியும் அப்படின்னு சொன்னோடனே அவங்க தான் இன்ட்ரெஸ்ட் எடுத்து இவளுக்கு சைக்கிள் போலோ ஸ்டிக்கு எப்படி இருக்கும்னு எங்களுக்கு தெரியாது. அது சைக்கிள் போலோங்கிற வார்த்தையே எங்களுக்கு புதுசுங்கிறப்போ இது என்ன மாதிரியான விளையாட்டு அப்படிங்கிறத எங்களுக்கு புரிஞ்சுக்க முடியல. ஏதோ சைக்கிள் ரேஸ் மாதிரி ஒரு விளையாட்டு அப்படின்னு நினச்சி தான் நான் முதல்ல சரின்னு சொன்னேன். அவள் ஒரு நாள் போயிட்டு வந்து சொன்னா, இல்லை இதுக்கு ஸ்டிக்கெல்லாம் இருக்குது, இது சைக்கிள் ஓட்டிக்கிட்டே இது பாலை தட்டி தட்டி விளையாடுறாங்க அப்படின்னா. அப்போ இது ஹாக்கி மாதிரியானா ஹாக்கி மாதிரி இல்லை ஸ்டிக்கு, இது ஸ்டிக்கு வேற மாதிரி இருக்குதுப்பா அப்படின்னு சொல்லி அவள் வந்து சொன்னான். அப்போ சரி இது எப்படி விளையாடணும் அப்படிங்கிறப்போ அவங்களோட பிடி டீச்சர்ட்டே கேட்டோம். அவங்க ஸ்டிக் எல்லாமே அரேஞ்ச் பண்ணலாம் சார், இங்கே லோக்கலில் கிடைக்கிறது கஷ்டம்னு சொல்லி அவங்க நார்த் இந்தியாவிலேருந்து இதுக்குன்னு மனைக்கிட்டு ஆர்டர் பண்ணி பசங்களுக்கு ஒரு ரீசனபிள் ப்ரைஸில் அந்த ஸ்டிக்கெல்லாம் அரேஞ்ச் பண்ணி கொடுத்தாங்க. சைக்கிள் நாங்கள் வீட்டிலேருந்து டெய்லி இங்கே கிரவுண்டுக்கு கொண்டு வருவோம். கொண்டு வந்து இங்கே வச்சு டெய்லி ஒரு 1 hour 2 hours practice பண்ணுவோம். இருட்டுற வரைக்கும் ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருப்பாங்க. அதுக்கப்புறம் எல்லாருமே டிஸ்பேச் ஆயிடுவோம். இப்படியே ஒரு கிட்டத்தட்ட ஒரு 6 months அவங்க ஸ்கூல் கிரவுண்டில் வச்சே இவங்க ப்ராக்டிஸ் கொடுத்துட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் பக்கத்தில் இருக்க கிரவுண்டெல்லாம் கூட்டு போய் விளையாட வச்சாங்க. ஸ்கூலுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய மற்ற கிரவுண்ட்ஸ்க்கெலாம் கூட்டு போய் அங்கே பசங்களை ட்ரெயின் பண்ண ஆரம்பிச்சாங்க. அப்போ யாராவது ஒரு பேரண்ட் கூட இருப்போம், நான் இருப்போம், இன்னொருத்தர் ரமேஷ் பாபு சார் வருவாங்க, அப்புறம் இன்னொரு குழந்தையோட அம்மா ஒருத்தங்க இருக்கிறாங்க, அவங்க வீட்டில் நாங்கள் சைக்கிள்லாம் எல்லாருமே அங்கே அரேஞ்ச் பண்ணிப்போம். இந்த மாதிரி பேரண்ட்டோட சப்போர்ட், டீச்சர்ஸோட டெடிகேஷன், இதெல்லாம் சேர்ந்து அந்த பசங்களுக்கு விளையாடுறதுக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருந்தது. அந்த டைமில் தான் டிஸ்ட்ரிக்ட் லெவல் டோர்னமெண்ட் இருக்குது, பசங்களெல்லாம் நாங்கள் கூட்டு போகிறோம் அப்படின்னு சொல்லி எல்லாரும் அப்ரோச் பண்ணாங்க. எங்களுக்கு ஒரு பயம்தான், பெண் குழந்தைங்க நம்ம எப்படி அனுப்புறது, ஸ்போர்ட்ஸு கீழே கீழே விழுந்துருவாங்களோன்னு.
டிஸ்ட்ரிக்ட் மேட்ச் போனாங்க, அங்கே நல்லா பெர்ஃபார்ம் பண்ணுறாங்க. ஸ்டேட்டுக்கு கூட்டு போகிறோம் அப்படின்னாங்க. எங்களுக்கு ஸ்டேட்டுக்கு வெளியூருக்குலாம் அனுப்புறது எப்படி அனுப்ப முடியும், பசங்கன்னா பரவாயில்ல, ஒரு பெண் குழந்தையோட அப்பாவாக நான் யோசிக்கிறப்போ எனக்கு அதில் ஒரு சில தயக்கங்கள்லாம் இருந்தது. நம்ம எப்படி குழந்தைய அவ்வளோ தூரம் அனுப்ப முடியும், நாங்கள் யாரும் கூட வரலாமா அப்படின்லாம் யோசிச்சுட்டு இருந்தோம். ஆனால் அதுக்கப்புறம் தான் தெரிஞ்சுது, நிறைய பெண் குழந்தைங்களை இவங்க அகாமடேட் பண்ணி ரொம்ப சேஃபாக கூட்டு போய் தனி பஸ்ஸாகவே இவங்களை கூட்டு போகிறாங்க, அரேஞ்ச் பண்ணுறாங்க. அங்கே தங்குறதுக்குமே ஒரு நல்ல சேஃபான என்விரான்மெண்ட் அவங்களுக்கு அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறாங்க. டீச்சர்ஸோட சப்போர்ட், அதில் 2-3 டீச்சர்ஸ் இன்வால்வ் ஆகிறாங்க. அதனால குழந்தைங்களை ரொம்ப கேர்ஃபுல்லாக கூட்டு போயிட்டு வரணுங்களை ஹேண்டில் பண்ணுறாங்க. அப்படிங்கிறப்போ ஒரு தைரியமாக அனுப்பிச்சு விட்டோம். இது வரைக்கும் 2 முறை இதே மாதிரி ஸ்டேட் காம்படிஷன்ஸ்க்கு என்னோட பொண்ணை கூட்டு போயிருக்கிறாங்க. யாழினி லெம்பரின் பேர், KR government ஸ்கூலில் படிக்கிறார் Reddiarpatti யில். அவளை 2 முறை கூட்டு போகிறப்போ ரொம்ப சேஃபாக இருந்து கூட்டு போயிட்டு கூட்டு வந்திருந்தாங்க. அங்கே போகிறப்போ சில சிரமங்களை போயிட்டு வந்து பொண்ணு சொன்னான். ஃபர்ஸ்ட் திங் என்னன்னா, இங்கே லோக்கலில் ப்ராக்டிஸ் பண்ணுறப்போ அவங்கவுங்க சைக்கிள்லேயே ப்ராக்டிஸ் பண்ணிடுறாங்க. இப்போ நம்ம வெளியில போகிறோம் அப்படிங்கிறப்போ இந்த சைக்கிளை கொண்டு போயிட்டு கொண்டு வரதெல்லாம் ரொம்ப சிரமமாக இருக்குது நம்மளுக்கு. அது டிரான்ஸ்போர்ட்ல நம்ம இங்கேருந்து அனுப்பிச்சோம்னா இவங்க போய் ரீச் ஆகிற அன்னைக்கு சைக்கிள் வந்து சேராது. இந்த மாதிரி ப்ராக்டிக்கல் டிஃபிகல்ட்டிஸ் அதில் நிறைய இருக்கிறப்போ அங்கே ரெண்ட்டுக்கு எடுக்கிறாங்க சைக்கிள். அங்கே லோக்கலாக ரெண்ட்டுக்கு எடுத்து அதை அந்த ஒன் டே யூஸ் பண்ணி இவங்க ஓட்டுறாங்க. அப்போ அது ஒரு புது சைக்கிளுங்கிறப்போ இவங்களுக்கு அதில் சில கம்ஃபர்டபுள் அவங்க ஃபீல் பண்ண மாட்டேங்கிறாங்க. இந்த மாதிரியான விஷயங்களுக்கு கொஞ்சம் ஏதாச்சும் ஒரு சப்போர்ட் இருந்தால் நல்லாயிருக்கும். அதுவும் இந்த கேம் எப்படி இருக்குதுன்னா, இது ஒலிம்பிக்ல விளையாடக்கூடிய ஒரு விளையாட்டு. நம்ம ஊர்ல அவ்வளோவா இது யாருக்கும் ஒன்றும் தெரியல, ரொம்ப பிரபலமா யாருக்கும் தெரியல. நம்ம ஊர்ல ஒன்றும் அந்த கிரிக்கெட்டுக்கு மேலே இருக்கக்கூடிய ஒரு மோகம் அளவுக்கு மற்ற ஸ்போர்ட்ஸ்ல இல்லை. இப்போ ரீசெண்டாக கொஞ்சம் செஸ்ல கொஞ்சம் வராங்க, ஹாக்கி கொஞ்சம் எல்லாருக்கும் ஓரளவுக்கு தெரிஞ்சது. ஃபுட்பால் சவுத் இந்தியாவில் தமிழ்நாட்டில் ஃபுட்பால் அந்த அளவுக்கு ஃபேமஸ் இல்லை. இப்போ கேரளால ஃபுட்பாலில் ரொம்ப விக்ரஸாக இருக்கிறாங்க, அவங்க ரொம்ப ஆர்வமாக விளையாடுறாங்க. தமிழ்நாட்டை பொறுத்தளவுக்கு ஃபுட்பால் ஒரு ஆவரேஜான கேம் தான் வச்சுக்கோங்களேன். இந்த கிரிக்கெட் அளவுக்கு நம்மளுக்கு ஒன்றும் டாமினன்ட் கேமாக மாறலை. சைக்கிள் போல நம்ம ஒலிம்பிக் அளவுக்கு நம்மளுக்கு ஒரு சான்சஸ் இருக்குங்கிறப்போ கவர்மெண்ட் சைட்ல இருந்தும் சரி, இல்லை ஒரு சோசியல் ஒர்க்கர்ஸ், இந்த ஸ்போர்ட்ஸ் மேலே ஆர்வமாக இருக்கக்கூடியவங்க, நிறைய கார்பரேட்ஸ் இருக்கிறாங்க. அவங்க அவங்களோட சிஎஸ்ஆர் ஆக்டிவிட்டியில ஸ்போர்ட்ஸ்க்கு நிறைய சப்போர்ட் பண்ணக்கூடிய கார்பரேட்ஸ் இருக்கிறாங்க. அவங்க எல்லாருமே இதை கொஞ்சம் கான்சன்ட்ரேட் பண்ணலாம். நான் ஒரு நல்ல கேமு, ஒரு நல்ல ஸ்பேஸ் இருக்குது நம்ம குழந்தைங்களுக்கு இதில் மேலே கொண்டு வர்றதுக்கு. அதுவும் இப்போ சாயங்கால நேரங்களில் ஒரு மணி நேரம் 1.5 மணி நேரம் இவங்க கிரவுண்டில் நின்று விளையாடுறப்போ அவங்களுக்கு ஃபிசிக்கலாக மட்டும் இல்லை, இன்னைக்கு இருக்கிற பிரச்சனைகள், அதுவும் நம்மளுக்கு டீப் சவுத் திருநெல்வேலி மாதிரியான ஒரு ஊர்ல நிறைய கம்யூனல் கிளாஷஸ் குழந்தைங்களுக்குள்ளேயே இப்போ நிறைய வளர்ந்துட்டு இருக்குங்கன்னு ஒரு அச்சத்தையும் கவலையவும் இன்னைக்கு நம்ம சொசைட்டி இந்த திருநெல்வேலி சொசைட்டி மேல வெளி மாநிலங்கள்ல இருந்து இருக்கிறவங்க வைக்கக்கூடிய நேரங்கள்ல இவங்களை அந்த மாதிரியான எந்த பாதைக்கும் கொண்டு போகாம ஒரு ஒழுக்கமான பாதைக்கு கொண்டு வர்றதுக்கு இந்த மாதிரியான விளையாட்டுகள் ரொம்ப உறுதுணையா இருக்குது. இன்னும் கொஞ்சம் சப்போர்ட் நம்மளுக்கு இப்போ வெளி மாநிலங்களுக்கு அடுத்து இவங்க நேஷனல் செலக்ட் ஆகிருக்கிறாங்க. இதே ஸ்கூல்ல கவர்மெண்ட் ஸ்கூல்ல படிக்கிற பசங்க இப்போ நேஷனலுக்கு போறாங்க.
கிட்டத்தட்ட ஒரு 5-6 பேருக்கு மேலே நேஷ்னலுக்கு இவங்க கூட்டு போகிறாங்க. அப்போ அவ்வளோ தூரம் போயிட்டு வரதுக்கான பொருளாதார சிக்கல் இருக்கு இல்லையா? அது நம்ம ஒரு கவர்மெண்ட் ஸ்கூலில் படிக்கிறப்போ எல்லாராலையும் அஃபோர்ட் பண்ண முடியாது. இங்கே அஃபோர்ட் பண்ணுற மக்களும் இருக்கிறாங்க, அஃபோர்ட் பண்ண முடியாத மக்களும் இங்கே இருக்கிறாங்க. அப்போ எல்லாராலையும் அஃபோர்ட் பண்ண முடியாத ஒரு சூழல் இருக்கிறப்போ கவர்மெண்ட் சைட்ல இருந்தும் சரி, இல்லை சோஷியல் ஒர்க்கர் சைட்ல இருந்தும் சரி, இன்னும் கொஞ்சம் இதில் கான்சன்ட்ரேட் பண்ணாங்கன்னா இந்த மக்களை இன்னும் கொஞ்சம் நம்ம மேலே கொண்டு வரலாம். இந்த பசங்களெல்லாம் நிறைய நேஷ்னலில் நம்ம கொண்டு வரலாம். ஏற்கனவே லாஸ்ட் இயரே இங்கேருந்து ஒரு 2-3 பசங்க நேஷ்னலுக்கு போயிருக்கிறாங்க இதே ஸ்கூல்ல இருந்து. ஸோ நேஷ்னலை ரெப்ரசன்ட் பண்ணுற அளவுக்கு ஸ்டஃப் இன்னைக்கு நம்ம கையில் இருக்குது, திருநெல்வேலியில் இருக்குது. Reddiarpatti மாதிரி ஒரு சின்ன ஊரில் இது இவ்வளோ தூரம் டெவலப் பண்ணி கொண்டு வந்துட்டாங்க எல்லாரும் சேர்ந்து. ஆனால் அதுக்கப்புறம் அதை நம்ம அந்த ஸ்பேஸ் அப்படியே நின்றுட்டு இருக்குது. அதில் ஒரு தேக்க நிலை இருக்கிறதா ஃபீல் பண்ணுறோம். அந்த இதுக்கு சப்போர்ட்ஸ் நிறையா இருந்தால் நல்லாயிருக்கும். எஸ்பெஷலி இன்னைக்கு நம்மளோட டெப்டி சிஎம்ஏ ஸ்போர்ட்ஸ் கையில் வச்சிருக்கிற சூழல்ல ஒலிம்பிக் அளவுக்கு நம்மளுக்கு ஒரு ஸ்கோப் இருக்கக்கூடிய ஒரு ஸ்போர்ட்ஸ்க்கு எங்களுக்கு கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் நிறையா சப்போர்ட் கொடுத்தாங்கன்னா எங்களுக்கு ரொம்பவே சந்தோஷமா இருக்கும்.